அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை 27/9/2024. நாளைய தினம் என்ன ஒரு சிறப்பான நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்ர ஜெயந்தி, அதாவது வீனஸ் ஜெயந்தி அப்படின்னு அழைப்பாங்க. இதை பற்றிய ஒரு நல்ல பதிவை இன்னைக்கு காலையில் நம்ம பார்த்தோம். யாரெல்லாம் அந்த பதிவை பார்க்கலையோ தயவு செஞ்சு அந்த பதிவை போய் பாருங்க. ஏன்னா நாளைக்கு நமக்கு 3 முக்கியமான நேரங்கள் இருக்குது. காலையில் வரக்கூடிய 6 to 7 சுக்கிரஹோரை, மதியம் வரக்கூடிய சுக்கிரஹோரை 1 to 2, அதே போல் இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை 8 to 9. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு சௌகரியமான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறபடி அந்த ரொம்ப சக்தி வாய்ந்த சுக்கிரனுக்கே உரிய ஒரு மந்திரம், அதாவது ஒரு சுவிட்ச் வேர்டு அதில் நான் சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்து அனைவரும் பயனடைங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை நம்முடைய பூஜை அறையில் வைக்க வேண்டிய 6 முக்கியமான எளிய பொருள்கள். இந்த எளிய பொருள்களை நாளைக்கு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் 16 செல்வங்களும் நம்ம வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் தேவையில்லை. சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி. இப்போ ஒரு பொண்ணு உங்களுக்கு எப்படி வேணுங்க உங்கள் பையனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய மகாலட்சுமியை அதிதேவதையாக கொண்ட சுக்கிரனுடைய பிறந்த நாள் நாளைய தினம். ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள்னா அவங்களுக்கு பிடிச்ச பொருள்களெல்லாம் நம்ம அவங்களுக்கு வாங்கி தருவோம், அவங்கள நம்ம பல வகையில் சந்தோஷப்படுத்துவோம். அதே போல தான் நாளைக்கு சுக்கிரனுடைய பிறந்த நாள். அவருடைய அருட்பார்வை நம்ம மேலே விழாதா? எல்லார் ஜாதகத்திலையும் சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருப்பது கிடையாது, அதாவது ஸ்ட்ராங்காக இருப்பது கிடையாது. நிறைய பேருக்கு அவர் வீக்காக நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாரு. அவங்கெல்லாம் எந்தவித சுகபோகமான வாழ்க்கையும் அனுபவிக்க முடியாது. அவங்க வாழ்க்கையில் ஏதாவது எனக்கு ஒரு சுகம் கிடைக்க போகுது, அது வந்து பொன் பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது காதல் வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த வகையிலும் ஒரு சுகம் அப்படிங்கிறதே, ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதே கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அதற்கெல்லாம் காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் வந்து அசுர குரு அப்படின்னு, சுக்கிராச்சாரியார் அப்படின்னு நம்ம அழைப்போம். எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமைனா நம்ம சில பொருள்களை அவசியம் நம்ம வாங்கி வைப்போம். மகாலட்சுமி தாயாரோட அருள் பெறுவதற்கு நம்ம அதை வாங்குவோம். அதே போலவே தான் நாளைக்கு நம்ம 6 பொருள்கள் வாங்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடைய எண் அப்படிங்கிறது 6. அதனால் அந்த 6 பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க.
முதல்ல நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு, ஆல்மண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 100 கிராம் வாங்கினா கூட போதும்.
இல்லை ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட எடுத்து நாளைக்கே பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை செய்யும்போது ஒரு தட்லேயோ அல்லது வாழை இலையிலையோ நீங்கள் இதெல்லாம் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன் வந்து பாதாம் பருப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் காரகத்துவம் நிறைந்த உணவுப் பொருட்கள்னு சில பொருட்கள் இருக்குதுங்க. அதில் வந்து பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதைகள், சிவப்பு பூசணி விதைகள், சுரக்காய் விதைகள், இதெல்லாம் வந்து நிலக்கடலை, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் சாதாரண பசும்பால் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் பெற்ற உணவு, தேங்காய் பால், இதெல்லாம் வந்து நம்ம சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க, சுக்கிரனோட அருள் வேணுங்கிறவங்க இதை வந்து உணவில் சேர்த்துக்கணும். ஸோ நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 6 எண்ணிக்கையிலாவது நீங்கள் பாதாம் பருப்பை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலர்ந்த அத்தி. இந்த உலர்ந்த அத்தியும் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அத்தி மரத்தை சொல்லுவாங்க. அத்திப்பழம், அதை மாதிரி இந்த உலர்ந்த அத்தி வந்து ஈஸியாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இதை வந்து நம்ம பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நல்லது. சரி, இந்த மாதிரி பொருள் வாங்கி வைத்து இதை என்ன செய்வது அப்படின்னா, நம்ம தான் வீட்டில் இருக்கிறவங்க தான் இதை வந்து பிரசாதமாக நம்ம தான் உட்கொள்ளணும். இந்த அத்தி மரம் ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்மளுடைய ஹிந்து ஆன்மீகத்தில் நிறைய முக்கியமான இடத்தை பெறுகிறது. அத்தி வரதர் அப்படிங்கிறவர் அத்தி மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நரசிம்ம அவதாரம் எடுத்துட்டு ஹிரண்ய கசிபுவை கொன்னுட்டு நரசிம்மர் வந்து தன்னுடைய நகங்களை எல்லாம் இந்த அத்திமர பட்டையில தேய்த்து தான் வந்து சுத்தப்படுத்தி கொண்டாராம். அதனால இந்த அத்திமரம் தனி சிறப்பு வாய்ந்தது. இதுல இருக்கக்கூடிய அத்தி, அந்த உலர்ந்த அத்தியை சாப்பிடும்போது நல்ல வந்து ஒரு ஃபர்டிலிட்டி இஷ்யூஸுக்கு இதை வந்து சாப்பிடுவாங்க. சுக்கிரனுடைய காரகத்துவம் நிறைந்த இந்த அத்தியை நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு 6 பீஸ் கூட போதுமானது வாங்கி வச்சு இதை வந்து நீங்கள் வைத்து வழிபடுங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் வந்து வெள்ளை மொச்சை. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம சுக்கிரஹோரையில் இந்த வெள்ளை மொச்சையை வேக வைத்து இதில் வந்து தேன் கலந்து நம்ம நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால வெள்ளை மொச்சை நீங்கள் வாங்குங்க. வெள்ளை மொச்சையை வாங்கி நீங்கள் வெள்ளை மொச்சையை வந்து வெள்ளித்தட்டில் வச்சு அதற்கு மேலே வந்து ஒரு வெள்ளி தீபம் ஏற்றுவது கூட ரொம்ப நல்லது. ஸோ வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வாங்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளை மொச்சை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க.
நான்காவது மிக முக்கியமான பொருள் டைமண்ட் கற்கண்டு, அதாவது இனிப்பு. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவருக்கு இனிப்பு ரொம்ப பிரியமானது. அது மட்டும் இல்லாமல் அவர் நம்ம நினச்சாலே அவர் வந்து தூய்மையானவர், பிரகாசமானவர், வெள்ளை நிறமுடையவர், வெள்ளை நிற ஆடைகளை உடுத்தக்கூடியவர், வெண்குதிரைகளை தனது வாகனமாக வச்சிருக்கக்கூடியவர். அவருடைய உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. ஸோ வெள்ளை அப்படிங்கிறதால மகிழ்ச்சி, வெள்ளை நிறத்தில் ஒரு இனிப்பை, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருள்னா அது கற்கண்டு அல்லது வெள்ளை சீனி. இது ரெண்டுத்தில் நீங்கள் எது வேணாலும் வாங்கலாம். இதை நீங்கள் வாங்கினாலும் இதை அப்படியே ஒரு கைப்பிடியோ அல்லது எவ்வளோ நீங்கள் வாங்கினீங்களோ அதில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கில் ஏன் நம்ம டைமண்ட் கற்கண்டு போட்டு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இதை மாதிரி வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 3 டைமண்ட் கற்கண்டு அல்லது 5 டைமண்ட் கற்கண்டு போட்டு ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வாங்குங்க. அடுத்ததாக ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்தாமரை. சுக்கிரனுக்கு உரிய மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்தாமரை. ஆனால் வெண்தாமரை இந்த காலகட்டத்தில் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அதனால் வாசனை நிறைந்த வெள்ளை நிற மலர்களை, அதாவது மல்லிகை அல்லது முல்லை, இது வந்து கிடைச்சதுன்னா அவசியம் நாளைக்கு நீங்கள் வாங்கி வையுங்க. சுக்கிரனோட படங்கள் நம்ம தனியாக வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. நவகிரக படங்கள் தனித்தனியாக நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. நீங்கள் லக்ஷ்மி குபேரர் படம் இருக்கும்போது சுற்றிலும் நவகிரகங்கள் இருப்பது மாதிரியோ அல்லது மற்ற தெய்வங்கள் மெயினாக வச்சுட்டு சுற்றிலும் இந்த நவகிரகங்கள் இருப்பது மாதிரியோ வச்சுருக்கலாம். அந்த படங்கள் இருந்தால் நீங்கள் அதற்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி தாயார் படத்துக்கே நீங்கள் முல்லை மாலையோ அல்லது மல்லிகை பூ மாலையோ நாளைக்கு நீங்கள் போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. ஆறாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் காய்ச்சின பால், பாயில் பண்ண மில்க்கு. காய்ச்சியதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதில் நாட்டு சர்க்கரையோ அல்லது ஏதாவது கருப்பட்டியோ என்ன சேர்க்குறீங்களோ சேர்த்து நீங்கள் அதை பூஜை அறையில் வைப்பது, நைவேத்தியமாக வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம இதை பருகலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பகிர்ந்து பருகலாம். இது எந்த நேரத்தில் இந்த பொருள்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட நேரமும் கிடையாதுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை முழுவதும் அந்த சுக்கிர ஜெயந்தி தான். அதனால் நீங்கள் காலையிலையோ அல்லது மதிய வேளை 1 to 2 அந்த நேரத்துலையோ அல்லது மாலை 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் இதை உங்கள் பூஜை அறையில் இந்த 6 பொருட்களில் உங்களால் எத்தனை பொருள் வாங்க முடியுமோ இதை மட்டும் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக சுக்கிரனோட அருள் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப வீக்காக இருந்தால் சுக்கிரனோட அருட்பார்வை உங்கள் மேலே விழுங்க. ஸோ இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்கள் தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.